விருச்சிகம் ஜனவரி மாத ராசி பலன் 2025. பொது பலன். தொழில் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கும். உங்களின் புதுமையான யோசனைகள் மற்றும் பங்களிப்புகளை அங்கீகரித்து உங்கள் பணியிடத்தில் நிர்வாகமானது உங்கள் உத்தியோக வளர்ச்சிக்கு விரிவான ஆதரவை வழங்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதலீடுகளில் லாபம் காண பொறுமை அவசியம். ஒரு புதிய வணிக முயற்சியை தொடங்க நினைப்பவர்கள் குறைந்தபட்ச நிதிச் செலவில் தொடங்குவது நல்லது. அதற்கு இந்த மாதம் ஒரு சிறந்த தருணமாக இருக்கும். காதல் விஷயங்களில் உங்களுக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும் என்பதால் பேச்சில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்கள் உறவை பாதிக்கும் முடிவுகளில் மூன்றாவது நபரை ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் கூட்டாண்மையில் சவால்கள் தோன்றலாம். தகராறுகளின் போது இணக்கமான நடத்தை தேவை. இந்த நேரத்தில் உங்கள் உடல்நிலை சீராக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிதி ரீதியாக நீங்கள் முன்னேற்றத்தை அனுபவிப்பீர்கள். இது முதலீடுகளுக்கு சாதகமான காலமாக இருக்கும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு உங்கள் நிதி வளர்ச்சிக்கு சாதகமாக பங்களிக்கும். பள்ளி மற்றும் கல்லூரி கல்வியில் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். குடும்ப உறவு. காதலர்கள் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் எழலாம். உங்கள் உறவு சார்ந்த முடிவுகளில் மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே சில மோதல்கள் ஏற்படலாம். வீட்டில் இருக்கும் வயது மூத்தவர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுடனான உறவு வலுவாகவும் சிறப்பாகவும் இருக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண பிரகஸ்பதி பூஜை. நிதிநிலை. உங்கள் பொருளாதார நிலையை பொறுத்தவரை இது வரவேற்கத்தக்க மாதமாக இருக்கும். உங்கள் நிதிநிலை ஸ்திரமாக வலுவாக இருக்கும். முதலீடுகளை மேற்கொள்ளவும் அதன் மூலம் லாபம் காணவும் இந்த மாதம் சிறப்பான நேரமாக இருக்கும். பங்கு வர்த்தகம் வாய்ப்புகளை அளிக்கும். அதன் மூலம் லாபம் மற்றும் ஆதாயங்கள் கிட்டும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் நிதிநிலை மேம்பட பெரும் பங்கு வகிப்பார்கள். அவர்களின் ஆதரவு நீங்கள் சிறந்த பொருளாதார முடிவுகளை எடுக்க உதவும். இந்த கூட்டு முயற்சி மூலம் நீங்கள் பிரகாசமான எதிர்காலம் காணலாம். உங்கள் நிதிநிலை மேம்பட பிரகஸ்பதி பூஜை. உத்தியோகம். இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் காணப்படும். அலுவலக சூழல் உங்களுக்கு அசாதாரணமான முறையில் சாதகமாக இருக்கும். உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் புதுமையான யோசனைகள் மற்றும் மதிப்புமிக்க பங்களிப்புகளை அங்கீகரித்து உங்கள் தொழில்முறை வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க ஆதரவை வழங்க வாய்ப்புள்ளது. தகவல் தொழில்நுட்பத் துறையில் உள்ள விருச்சிக ராசி வல்லுநர்கள் இந்த நேரத்தில் தங்கள் தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். உங்கள் உத்தியோக நிலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை காணலாம். உற்பத்தி சார்ந்த தொழில்களில் பணிபுரிபவர்கள் நிர்வாகத்திடம் இருந்து பதவி உயர்வு மற்றும் அங்கீகாரம் பெற எதிர்பார்க்கலாம்.
சட்டத்துறையில் உள்ள நபர்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து ஆதரவை பெறுவார்கள். அவர்களின் நேர்மையான முயற்சிகள் முறையாக அங்கீகரிக்கப்படலாம். ஊடகம் மற்றும் சினிமா துறைகளில் உள்ள வல்லுநர்கள் முன்னேற்றம் அல்லது அதிக வெகுமதிகள் மற்றும் பதவி உயர்வுகளுக்கு வழிவகுக்கும் திட்டங்களுக்கான வாய்ப்புகளை சந்திப்பார்கள். சுகாதாரத் துறையில் உள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் நோயாளிகளிடமிருந்து மரியாதையையும் அங்கீகாரத்தையும் பெறுவார்கள். ஆய்வறிக்கையின் ஒப்புதலுக்காக காத்திருக்கும் போது ஆராய்ச்சி அறிஞர்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், ஏனெனில் சிறிது தாமதமானாலும் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மை பெற சூரியன் பூஜை. தொழில் வியாபாரத்தில் ஈடுபடும் விருச்சிக ராசியினருக்கு வெற்றியை அடைவதற்கும் முதலீடுகளில் சாதகமான வருவாயை பெறுவதற்கும் பொறுமையை அடிப்படை கூறுகளாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தற்போதைய முதலீடுகளை நிர்வகிப்பது அல்லது புதிய வாய்ப்புகளை தேடுவது, வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கு போதுமான நேரத்தை அனுமதிப்பது இந்த கட்டத்தில் இன்றியமையாததாக இருக்கும். ஒரு புதிய வணிக முயற்சியை தொடங்க நினைப்பவர்கள் நடைமுறையில் உள்ள நிலைமைகளுக்கு கவனம் செலுத்த வேண்டும், ஏனெனில் இந்த காலம் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு ஒரு நம்பிக்கைக்குரிய வாய்ப்பை வழங்குகிறது. வருங்கால தொழில்முனைவோர் தங்கள் முயற்சிகளை செலவு குறைந்த உத்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொடங்க வேண்டும். குறைந்தபட்ச நிதிச் செலவில் தொடங்குவதன் மூலம் அவை அபாயத்தை தணிக்கலாம். இந்த மூலோபாய அணுகுமுறை எதிர்கால சாதனைகளுக்கான வலுவான அடித்தளத்தை நிறுவும் அதே வேளையில் வணிகத்தின் சிக்கல்களை வழிநடத்த உதவுகிறது. ஆரோக்கியம். இந்த மாதம் நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். இந்த அனுகூலமான நிலை உங்களை வலிமையுடன் செயல்பட வைக்கும். அதன் மூலம் நீங்கள் சவால்களை எளிதாக வெல்வீர்கள். உங்கள் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். என்றாலும் உங்களின் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சில பிரச்சினைகள் இருக்கலாம். அஜீரணம் சம்பந்தமான பிரச்சினைகள் இருக்கலாம். எனவே உண்ணும் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். அதிக காரம் மற்றும் மசாலா சேர்க்காமல் சாப்பிடுவதன் மூலம் இந்த பிரச்சினையை குறைத்துக் கொள்ளலாம். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட அங்காரகன் பூஜை. மாணவர்கள். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி காணலாம். வெளிநாடு சென்று உயர் கல்வி படிக்க நினைக்கும் மாணவர்கள் இந்த மாதம் சிறந்த வாய்ப்பினை பெறலாம். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் வெற்றிக்கு பொறுமை காக்க வேண்டும். வெற்றியில் தாமதங்களை சந்திக்க நேரும் என்றாலும் இறுதியில் வெற்றி கிட்டும். கல்வியில் சிறந்து விளங்க சனி பூஜை. சுப தேதிகள் 1, 2, 4, 6, 7, 11, 14, 15, 16, 18, 20, 21, 24, 26, 28, 29, 30, 31. அசுப தேதிகள் 3, 5, 8, 9, 10, 12, 13, 17, 19, 22, 23, 25.